பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம் வருகிற ஆகஸ்ட் பத்தாம் தேதி மதுரை தமுக்க மைதானத்தில் தகவல் அறியும் உரிமை சட்ட ஆர்வலர்களுடைய மாநாடு நடக்க இருக்குது இதை வந்து தமிழ்நாடு ஆர்டி ஆர்வலருடைய இயக்கம் நடத்த போகிறோம் இந்த மாநாடு ஏன் நடத்துகிறோம் அப்படிங்கிறத நம்ம நிறைய பேசிட்டோம் இன்றைக்கி என்ன அப்டேட்டு அந்த மாநாடு சம்மந்தமான அப்டேட்டுன்னு கேட்டிங்கன்னா நம்ம மாநாட்டிற்கு நிதி திரட்டுவதற்காக நம்ம வருகிற ஏப்ரல் பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று தேதிகளில் மதுரை மாவட்டம் ஜெஸ்ஸி அப்படிங்கிற வளாகத்தில் அதாவது கடவுர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் ஜெஸ்ஸின்னு ஒரு வளாகம் இருக்குது அங்கே மூன்று நாள் கட்டண பயிற்சி வகுப்பு ஆர்டிஎஸ் சம்மந்தமான பயிற்சி வகுப்பு நடத்தணும்னு சொல்லி நம்ம ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கு நான் அறிவிப்பும் கொடுத்துட்ருக்கோம் அந்த காணொலி பார்த்துட்டு அதே மாதிரி பார்த்திங்கன்னா அது அதோட அதோடய அறிவிப்புகளை நீங்கள் உள்ள மற்ற இடங்களில் பார்த்துட்டு நீங்கள் அந்த வகுப்புக்கு வருவதற்கு ஒரு சில பேர் வந்து பதிவு பண்ணியிருக்கீங்க கட்டணமும் செலுத்திட்டீங்க ஸோ இப்போ நம்ம ஒரு விஷயத்தை கூடுதலாக அதில் செய்யணும்னு சொல்லி நம்ம யோசிக்கிறேன்னா இப்போ நம்ம சேனல் பார்க்கக்கூடிய உறவுகள் நூற்றுக்கு எழுபது சதவீதம் பேர் தன்னுடைய சொந்த நிலப்பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கான வழிமுறைகள் இருக்குதா அப்படின்னு தேடக்கூடிய நபர்கள் தான் நம்ம சேனல் வீடியோக்கள் அதிகமாக பார்க்குறாங்க நம்மளோட நம்மளுக்கு இருக்கக்கூடிய நிலப்பிரச்சனையை எப்படி இந்த ஆர்டிஎம் மூலம் தீர்த்து கொள்வது அப்படிங்கிறதுக்கான ஒரு தேடுதல் தான் அதிக அளவில் பண்ணும்போது நம்ம சேனல் வந்து உறவுகள் பட்டு அந்த காணொலியில் பார்த்து நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் தகவல் கேட்குறீங்க ஸோ இப்படிப்பட்ட பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய நில சிக்க சிக்கல்களில் இருக்கக்கூடிய உறவுகளுக்காக இந்த பயிற்சி வகை ஒரு நாள் ஒதுக்கி இந்த நிலப்பிரச்சனைகளுக்கு எப்படி இந்த ஆர்டிஐ பயன்படுத்தி தீர்வு செய்து கொள்வது அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து பயிற்சி எடுக்கணுங்கிறதுனால நம்ம இந்த ஆர்டிஐ சட்டத்தை தான் முழுக்க முழுக்க சொல்லிக் கொடுக்க போகிறோம் ஆனால் அந்த நிலப்பிரச்சனைகளில் எப்படி கொள்வது இந்த ஆர்டிஐ சட்டத்தை வைத்து இல்லை மற்ற விஷயங்களை செய்து எப்படி தீர்த்து கொள்வது அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒரு நாள் தனியாகவே அதற்கு பயிற்சி வகுப்பு நம்ம வந்து எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் நம்ம வந்து ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய முனைவர் சாமு பரஞ்சோதி பாண்டியன் அண்ணன் அவர்களை வந்து நம்ம இன்வைட் பண்ணியிருக்கோம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ஆண்டு காலமாக நில சிக்கல்கள் நிலப்பிரச்சனைகளை வந்து அவங்க நிறைய நபர்களுக்கு தீர்த்து வைத்திருக்கிறாங்க உண்மையிலே கிட்டத்தட்ட இது இதுவரைக்கும் ஒரு ஐந்தாறு புஸ்தகங்கள் அண்ணன் எழுதிட்டாரு நில சிக்கல்கள் பிரச்சனை நிலம் உங்கள் எதிர்காலம் அப்படிங்கிற புஸ்தகத்தைலாம் வாய்ச்சி பார்த்தா அவ்வளோ அருமையாக நில சிக்கல்களை தீர்த்து கொள்வதற்கான நடைமுறைகள் அண்ணன் சொல்லியிருப்பாங்க ஸோ நம்ம இந்த கட்டண பயிற்சி வகுப்பு நடத்துறமே இந்த கட்டண பயிற்சி வகுப்பு எதற்காக நடத்துறோம்னா இந்த மாநாட்டுக்கு நிதி திரட்டும் விதமாக நடத்துகிறோம் ஸோ இந்த நிதி திரட்டும் விதமாக இந்த செயலை செய்யும்போது போது நில சிக்கல்களை தீர்த்துக்கொள்ள நினைக்கக்கூடிய உறவுகளுக்கு இது சாட்டிஸ்ஃபை இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பின் அடிப்படையில் அண்ணன் சாமு பரஞ்சோதி பாண்டியன் அவர்களை வந்து இன்வைட் பண்ணியிருக்கோம் அவங்க முழுக்க முழுக்க ஒரு நாள் வந்து உங்களுக்கான வகுப்பை வந்து அவங்க எடுப்பாங்க நில சிக்கல்களை தீர்த்துக்கொள்வதற்கு என்ன வழிமுறை இந்த ஆர்டியை பயன்படுத்த முடியும் இல்லை மற்ற விஷயங்களை பயன்படுத்தி எப்படி உங்களோட சிக்கல்களை தீர்த்துக்கொள்ள முடியும் என்னென்ன மாதிரி வகையான நிலங்களுக்கு என்னென்ன மாதிரி பிரச்சனைகளை நம்ம வந்து சரி செய்ய முடியுங்கிறதெல்லாம் உங்களுக்கு வந்து விரிவாக அண்ணன் வந்து ஒரு கிளாஸ் எடுப்பாங்க அதை தாண்டி பார்த்திங்கன்னா அன்று வந்து நீங்கள் டாக்குமெண்ட் கொண்டு வந்தீங்கன்னா அன்று இரவே உங்களுக்கான எல்லா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனையும் பண்ணிவிட்டு உங்களுக்கான பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள தீர்த்து வைக்கணுங்கிற ஒரு முடிவோட அண்ணன் நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க உண்மையிலேயே நாங்கள் வந்து மூன்று நாள் தொடர்ச்சி அந்த வகுப்பை வந்து நடத்துகிறோம் அதில் இந்த ஒரு நாள் நில சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு செய்வதற்கு சாமு பரஞ்சோதி பாண்டியன் அண்ணன் வர்றம் சொன்னது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஏன்னா நிறைய பேர் இதற்காக தேடிட்டுருக்குறீங்க இந்த வகுப்பு பார்த்திங்கன்னா மூன்று நாள் நடக்கும் இந்த மூன்று நாளும் சாப்பாடு தங்குவதற்கு எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஏற்பாடு ஆயிருக்கு ஆகவே இதில் நீங்க செய்ய வேண்டிய விஷயம் மாநாட்டு நிதி திரட்டும் விதமாக கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி வந்து ரூபாய் நியமிச்சிருக்கோம் செலவு தான் அதாவது வந்து சாப்பாடு மற்ற தங்குவதற்கான எல்லா செலவும் போக அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது சதவீதம் வந்து லாபம் வந்தால் அந்த லாபத்தை எடுத்து நானோ அக்கீம் அவர்களோ இல்லை ஞானசேகரோ இல்லை தியாகராஜனோ கொண்டு போக கிடையாது முழு முழுக்க நம்ம வந்து மாநாட்டு நிதிக்காக நம்ம பயன்படுத்த போகிறோம் ஏன்னா இருபத்தெட்டு லட்சம் ரூபாய் நம்ம நிதி தேவைன்னு சொல்லியிருக்கோம் ஆகவே இந்த ஒரு முயற்சியை நம்ம பண்ணியிருக்கோம் ஆகவே உங்களுக்கு நிலப்பிரச்சனை இருந்துச்சுன்னா நிச்சயமாக நீங்க இந்த வகுப்புக்கு வந்து நீங்க வந்து கலந்து கொண்டால் உங்களுடைய பிரச்சனைகளை நிச்சயமாக தீர்த்து கொள்னு ஒரு வாய்ப்பு இருக்கும் சாதாரண ஒரு வழக்கறிஞங்க போய் சந்திக்கிறோம் ஒரு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் அவங்கள்ட்ட கன்சல்ட்டிங் கேட்குறோம் அவங்க ஐயாயிரம் ரூபா பீஸ் கொடுன்னு கேட்குறாங்க ஒரு அரை மணி நேரம் கன்சல்டிங்கே அவங்களுக்கு வந்து ஐயாயிரம் ரூபா நீ பீஸ் கேட்கறாங்கன்னு சாதாரண நான் சொல்கிறேன் ஒரு சின்ன விஷயம் பண்ண போனால் கூட ஒரு டிராஃப்ட் ரெடி பண்ண போனா கூட ஒரு பெட்டிஷன் டிராஃப்ட் ரெடி பண்ண போனால் கூட கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒரே பெட்டிஷனாக மூணு காய் போட்டு கொடுத்து ஒரு பெட்டிஷனுக்கு வந்து ஆயிர ரூபா கொடுங்க ரூபா அசால்ட்டாக பண்ண வாங்கிறாங்க ஸோ இது நம்ம உறவுகளை தவறாக சொல்லலாம் ஏன்னா அது அவங்களுடைய தொழில் ஸோ அப்படி இருக்கும்போது இதை வந்து மாநாட்டை நாங்கள் முன்னிட்டு உங்களுக்காக ஒரு நாள் செலவு செய்து நில பிரச்சனைகள்லாம் தீர்த்து ஒரு பயிற்சி வைப்பு நம்ம செய்ய போகிறோம் அப்படிங்கிற போது இந்த காஸ்ட் வந்து உங்களுக்கு பெருசாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன் அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் வந்து மாநாட்டிற்காக உங்களுடைய உதவியும் நீ எங்களுக்கு செஞ்ச மாதிரியும் இருக்கும் ஏன்னா நம்ம எல்லாம் சேர்ந்து தான் அந்த சமூகத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை நாம் வந்து செய்ய வேண்டியிருக்கு நில பிரச்சனைகள் எவ்வளோ சிக்கல்கள் இருக்குது அரசு நம்மளால் தீர்த்துக்கொள்ள முடியல ஆகவே இந்த ஆர்டி சட்டம் சரியாக இருந்தால் நிச்சயமாக நம்ம வந்து எல்லா பிரச்சனையும் சரி செய்ய முடியும் ஆகவே இந்த ஆர்டிஎஸ் சட்டத்தை சரி செய்ய வேண்டிய நம்மள்கிட்ட ஒரு முக்கிய பொறுப்பு இருக்குது ஆகவே நம்ம எல்லாம் சேர்ந்து தான் இந்த மாநாடை வந்து நம்ம கண்டஸ்ட் பண்ணணும் நீங்கள் மாநாட்டுக்கு வரணும்னு நினைக்கூடிய உறவுகள் இந்த வகுப்பு வர முடியலைங்க ஆனால் மாநாட்டுக்கு நாங்கள் வருவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகள் இந்த வீடியோ கீழே கூழ் விண்ணப்படி இருக்குது அதை நீங்கள் வந்து பூர்த்தி பண்ணி என்ன செய்யலாம்னா நீங்கள் மாநாட்டுக்கு உங்களுக்கு வரவே பதிவு பண்ணிக்கலாம் மாநாட்டுக்கு வந்து வரவங்களுக்கு டி ஷர்ட்டு இந்த பட்டன் பெச்சு இந்த மாதிரிலாம் நிறைய வந்து நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம் ஸோ அதனே நீங்கள் வாங்கி கொண்டு நீங்கள் என்ன செய்யலாம்னா மாநாட்டுக்கான நிதி கொடுக்குறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம் அதை தாண்டி நீங்கள் இந்த வகுப்புக்கு வந்தீங்கன்னா இந்த மூன்று நாள் கட்டண பயிற்சி வகுப்பு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கான தீர்வு இந்த ஏ டு செட் முப்பத்தோரு பிரிவுகளையும் ஆர்டி நாங்கள் அக்குவேரா அணிவர் அவங்களுக்கு பிரிச்சு சொல்லி தந்துடுவோம் அது நான் நானே தியாகராஜ் சென்னை ஞான நம்ம சகோதர மதுரை அக்கீம் அவர்கள் எல்லாருமே வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு பயிற்சி கொடுக்குறோம் அதை தாண்டி ஒரு நாள் முழுக்க முழுக்க உங்களுக்காக நிலம் உங்கள் எதிர்காலத்தின் அன்புக்கு அண்ணன் முனைவர் சாமு பரஞ்சோதி பாண்டியன் உங்களுக்காக வந்து அங்கே வந்து உங்கள் பயிற்சி எடுக்க இருக்கிறாங்க ஆகவே நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க இந்த வகுப்பை இன்றே வந்து நீங்கள் வந்து உங்களுடைய முன்பதிவு செய்யுங்க இந்த திரையில் தோன்றக்கூடிய எண் பார்த்திங்கன்னா அன்புக்குனிய தம்பி திரு விமல் அவர்களுடைய தொடர்பு எண் இந்த தொடர்பு எண்ணை இங்கே தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து அந்த வகுப்புக்கு நீங்கள் முன்பதிவு செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் வெறும் ஆறாயிரத்தி நானூற்றம்பது ரூபா நீங்கள் வந்து பே பண்ணால் போதும் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அந்த நானூற்றம்பது ரூபாய் என்பது உங்களுக்கு ஒரு புத்தகம் வந்து அங்கே கொடுத்துருவோம் ஆர்டிஓ புத்தகம் உங்களுக்கு இலவசமாக கிடச்சிரும் ஆறாயிரம் தான் கட்டணமே ஸோ விமர்சனம் வைக்கக்கூடிய உறவுகளுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம்னா இந்த சட்டத்தை நீங்கள் காசாகிட்டீங்களா அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க காசாகிறது எங்களுடைய பாக்கெட்டு கொண்டு போகிறது கிடையாது இதே காசாக்கி நம்ம எதுக்காக பண்ணப்போம் இதே சட்டத்தை வலிமைப்படுத்துவதற்கான மாநாட்டுக்கு தான் நம்ம கொண்டு போக ஆகவே இது இந்த விமர்சனங்களை தூக்கி ஓரமாக வச்சுட்டு முடிஞ்ச வரைக்கும் உறவுகள் இந்த வகுப்புக்கு வந்து கலந்து கொள்றதுக்கு முயற்சி பண்ணுங்க இது முழுக்க முழுக்க கட்டண பயிற்சி வகுப்பு மனசில் வச்சுக்க இது ஃப்ரீ வகுப்பு கிடையாது இதை நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கிறேன் நான் பக்கத்தில் இருக்கேங்கிறது அதனால் இந்த ஒரு நாள் வகுப்பு முன்னே வந்து கலந்துக்கிட்டு போயினேன் அப்படின்னீங்கன்னா வயது மன்னிச்சிடுங்க வாய்ப்பு அதற்கு நான் ரொம்ப குறைவு ஏன்னா பொது சேவை என்பது நாங்கள் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம் இதுவரைக்கும் நம்ம வந்து காஸ்ட் வாங்கினதே இல்லை எல்லா இடத்துலையும் நம்ம வந்து ஆர்த்திய பயிற்சி நடத்திக்கிட்டு தான் இருக்கோம் ஆனால் உண்மையிலே நம்ம வந்து இது நாள் வரைக்கும் நம்ம வந்து காஸ்ட்டுக்காக நடத்தியது கிடையாது ஆனால் ஏன் இதை இப்போதைக்கு நம்ம அந்த காஸ்ட்டுக்கு நடத்துகிறோம் அப்படின்னா அதோடைய முக்கியத்துவத்தையும் நீங்கள் உறவுகள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நான் சொல்லிக்க விரும்புகிறேன் ஆகவே உங்களோட உங்களுடைய நிலப்பிரச்சனை எந்த சிக்கல்களாக இருந்தாலும் தீர்த்து கொள்வதற்கு நீங்கள் அந்த வகுப்புக்கு வந்து நீங்கள் கலந்துக்கலாம் மூன்று நாள் நீங்கள் வந்து எங்களோட நீங்கள் தங்கிக்க முடியும் ஒரு நாள் முழுக்க முழுக்க அண்ணன் பரஞ்சோதி பாண்டியை உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க உங்களுடைய டாக்குமெண்ட்ஸில் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு நிச்சயமாக உங்களுக்கு என்னென்ன ஆலோசனை தரணுமோ அத்தனை அண்ணன் தருவாங்க அப்படிங்கிறதையும் உங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் கூடுதலாக உங்களுக்கு தகவல் சொல்லிக்க விரும்புகிறேன் இந்த காணொலியை பார்த்து நிறுத்தி தாங்கி நிறைய உறவுகள் ஷேர் பண்ணுங்கள் பிரச்சனை இருக்கக்கூடிய உறவுகள் கண்டிப்பாக இந்த வகுப்பில் கலந்து கொள்ளட்டும் அதுக்கு நீங்கள் உங்களுடைய உங்களுடைய ஒரு ஆதரவாக இந்த வீடியோ ஷேர் பண்ணிங்கன்னா மற்றவர்களுக்கு போய் சேரும் அப்படிங்கிறத நான் சொல்லி விரும்புகிறேன் மீண்டும் நல்ல உங்களை வேறு வடிவமைப்பு சந்திக்கிறேன் நன்றி